வேலூர் கோட்டை ஜலகண்டேஸ்வரர் கோவிலில் ஆருத்ரா தரிசன விழா நேற்று நடந்தது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். தமிழ் மாதங்களில் மார்கழி மாதம் ஆன்மீக மாதம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த மாதத்தில் தான் மாணிக்க வாசகர் அருளிய திருவெம்பாவை பாடல்களை பாடி பக்தர்கள் சிவன் கோவிலில் வழிபடுவார்கள். மேலும் மார்கழி மாத திருவாதிரை நாளில் நடராஜருக்கு சிறப்பு அபிஷேகம் ஆராதனைகள் நடைபெறும். அதன்படி வேலூர் கோட்டையில் உள்ள ஜலகண்டேஸ்வரர் கோவிலில் ஆருத்ரா தரிசன விழா நேற்று நடந்தது. இதையொட்டி ஏராளமான பக்தர்கள் கோவிலில் குவிந்திருந்தனர். ஆருத்ரா தரிசன விழாவை முன்னிட்டு நேற்று முன்தினம் மாலை 6:30 மணிக்கு நடராஜர் உற்சவ மூர்த்திக்கு அபிஷேகம், அர்ச்சனை, தீபாராதனை நடந்தது. தொடர்ந்து நேற்று அதிகாலை 4:30 மணிக்கு கோவில் நடை திறக்கப்பட்டு ஆதி நடராஜருக்கு மகா அபிஷேகம் மற்றும் ஆராதனை நடந்தது. அதைத் தொடர்ந்து 6:30 மணிக்கு நடராஜர், சிவகாம சுந்தரி அம்மன் ஆகியோர் கோபுர தரிசனம் நடந்தது. பின்னர் திருவெம்பாவை பாடலை பக்தர்கள் பாடினார்கள். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். மூலவருக்கும் சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டது. பின்னர் பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து முக்கிய வீதிகளில் சாமி வீதி உலா நடைபெற்றது. ஏற்பாடுகளை ஜலகண்டேஸ்வரர் தர்ம ஸ்தாபத்தினர் செய்திருந்தனர். இதேபோன்று மாவட்டத்தின் பல்வேறு கோவில்களில் ஆருத்ரா தரிசன விழா நேற்று நடந்தது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். கேவிக்குப்பம் தாலுகா லத்தேரி ராமநாதேஸ்வரர் கோயிலில் ஆருத்ரா தரிசன விழா நடைபெற்றது. விழாவை முன்னிட்டு மூலவருக்கு சிறப்பு அபிஷேகம், அலங்காரம், மகா தீபாராதனை, சிவகாமி அம்மன் உடனுறை நடராஜர் கோபுர தரிசனம் நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. சூரிய வழிபாடு, உற்சவர் வீதி உலா வழிபாடு, அன்னதானம் வழங்குதல் ஆகியவையும் நடந்தது. இதேபோல் கேவி குப்பம் அடுத்த பலவநத்தம் சோமநாதேஸ்வரர் கோவிலில் திருவாதிரை விழா சிறப்பு அபிஷேகம், அலங்காரம், ஆராதனை, வீதி உலா, அன்னதானம் வழங்குதல் நடைபெற்றது.